PROG ப்ரோக், அதாவது promotion and regulation of online gaming bill 2025. புரியுற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். இந்த இ கேம்ஸ்லாம் இருக்குல்ல, நம்ம ஃபுல்லாக கேம் ஆடுறது, அந்த ஒரு கேம் பேட்டர்னை ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. இதில் விளையாடுங்க, நல்லா காசு பார்க்கலாம், இவ்வளோ கட்டினா போதும், நீங்கள் உங்களுக்கு காம்படிஷனாக ஒருத்தர் வருவார் ஆன்லைனில், அவரை நீங்கள் பீட் பண்ணால் மொத்த காசு உங்களுக்கு தான். இல்லை கம்பெனி மட்டும் ஒரு பர்சன்டேஜ் எடுத்துக்கோ, அவ்வளோதான். நான் விளையாடி பார்த்தேன், நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பைசா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் பண்ணலாம். இது எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கா? ஃபுல்லாக சோஷியல் மீடியா முழுக்க இது போல் அட்வர்டைஸ்மெண்ட்டாக நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்க முடியும். இது போல் காசு கட்டி ஆன்லைனில் விளையாடுற கேம்ஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாதுன்றாங்க. அதான் இந்த பில்லு சொல்லுது. அது கூடவே ஸோ இந்த அளவுக்கு ரெகுலேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்களா இந்த பில்லு மூலமாக. இன்னொரு விஷயம், ஆன்லைன் கேம்ஸை பூஸ்ட் பண்ணுறது இதே பில்லு தான், ஆனால் காசு கட்டிலாம் ஆடக்கூடாது. புரியுதா தெளிவா? ஸோ இ ஸ்போர்ட்ஸை ப்ரொமோட் பண்ணுறதும் இந்த பில்லு தான், ரெகுலேட் பண்ணுறதும் இந்த பில்லு தான். அப்பேற்பட்ட மிக முக்கியமான மசோதாவை தான் இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இது எதை எதெல்லாம் தடை